நெடுகியம்மா அடி பண்ணுறது, நாம தீர்க்கிறதும் திரும்பி தீர்றதும் திரும்பி அடி பண்ணுறது நமக்கு தொழில் இல்லை. நமக்கு இப்போ எல்எல்பி எல்எல்எம் டபுள் எல்எல்எம் படித்து போட்டு இந்த பேர் வழக்கில் விசாரிக்க விசாரிக்கும். அதே நேரம் இங்கே மாமி மேல இல்லை, மாமி சொல்றா உடனே கணவனுடைய தாய் சொல்லுவா, இப்ப டிவோர்ஸ் கேஸ் நீ போடுறோம், அது அந்த நீதிபதிக்கே போ கோர்ட். எந்த பிள்ளைய கோர்ட்டுக்குள்ள ஏத்தினவளை நாம் அடுத்த கூட்டுக்கு ஏற்றி டிவோர்ஸ். இதைத்தான் நான் சொல்றேன், கலை கலா எங்களோட கலாச்சார பாரம்பரியம் ஒன்று, மேற்கத்திய சட்டத்திட்டங்கள் ஒன்று. மேற்கத்திய சட்டத்திட்டங்களை படியுங்க, வீதிக்கு வெளியால் அவன் படுத்துறீங்க, வீட்டுக்கு அவன் படுத்துறீங்க. ஏன்னா வீட்டுக்கு அது டேஞ்சர். ஏன்னா நம்மள அது எந்த தேசத்துக்கு போனாலும் நாம திருத்த முறையில் என்ன அது வீட்டுக்கு உள்ள அப்படித்தான் வாழ்க்கை. இந்த இலங்கையில் கூட விவாகரத்து மிகவும் அதிகம். அப்போ இந்த நாடுகள், கனடா போன்ற நாடுகளில் கை உயர்த்தம் கை உயர்த்த முந்தைய ஓடிடுவாங்க கோர்ட்டுக்கு. ஆனால் இங்கே லேசாக எடுக்கலாம்னு நினைக்கிறேன். எங்களோட நாட்டில் விவாகரத்து எடுக்கலாம். நான் இருபத்தெட்டு வருஷம் வாழ்ந்த நீதித்துறை ஒரே ஒரு வழக்கு தான் டிவோர்ஸ் கொடுத்தேன். கடைசி வரை கடைசி வரையும் என்னட்ட விவாகரத்து எடுக்க இயலாது. அதாலே நான் கதையை கட்டி விட்டுருவாங்க, இவன் கையெல்லாம் கட்டையில் நம்மள மாதிரி அவன் அவனுக்கே பொம்பளை கொடுக்கல, அவன் விவாகரத்தை பார்த்து அதை கோவத்தில் தீர்க்கிறவன் சேர்ந்து அடி வேண்டும். அது என்ன கலகதை இருக்கு. நான் என்ன இந்த பாதுகாப்பு காரணத்துக்காக மனைவி பிள்ளைகளை காட்டல. கல்யாணம் கட்டினா தெரியாடா, நீ சார் பிள்ளை இருக்கா சார் தெரியாடா இதான் சொல்லிட்டு போயிடுவோம். என்ன நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள் பாதுகாப்புகள் இருக்கு. எந்த குழந்தை கொழும்புல ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகுது, டாக்டர் கேட்கிற என்ன பேர்? கடோர்கஞ்சன். கொப்பன் இல்லையா, இனிஷியல் இல்லையா? அவர் அம்மாவை பார்க்குறார், ஃபோர் இயர்ஸ் ஓல்டு. அம்மா அப்பா சொன்னவர் எல்லாம் தந்த பேரை ஒருத்தருக்கு சொல்லக்கூடாது. அந்த ஸ்டெத்தஸ்கோப்பை கலட்டி எறிஞ்சு போடு. எவன்டா பிள்ளைக்கு கோப்பன் பேர் சொல்லி கொடுக்குறான், பிள்ளைக்கு கோப்பன் பேரை சொல்லி கொடுக்குறான் எவன்டான். இப்ப யாரம்மா உங்களோட ஹஸ்பண்ட்? ஜட்ஜ் இளங்கி.
நீங்கள் சொல்லாமே இருங்க. என்ன கேட்டால் அவ்வளோ தூரத்துக்கு எனக்கு பாதுகாப்பு பிரச்சனைகள் இருந்தது. பயப்படலை, அச்சப்படலை. இன்றைக்கு நான் வழங்குகிற தீர்ப்பு நாளைக்கு எனக்கு மரணத்தை ஏற்படுத்தும் என்று பலர் சொல்லுவார்கள். நாளைக்கு நாளைக்கு பார்ப்போம், இன்றைக்கு தீர்ப்பு எழுதுகிறேன். அந்த வகையில் வவுனியா மண் ஒன்பது ஆண்டுகள் இருந்தேன். வவுனியா கொன்வென்ட்ல ஒரு பேச்சு பேசினேன். நான் இரண்டு கல்யாணம் செய்தவன் என்று பேசினேன். பள்ளிக்கூட பாடசாலை மாணவிகளுக்கு என்னில் ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. கொஞ்சம் புஸ்வானமாக போயிட்டு இவனை இந்தால கொண்டு வந்துருக்காங்களே. அப்ப நான் சொன்னேன், தவறாக விளங்கிறாதீங்க, நான் முதல் திருமணம் செய்தது நீதிபதி தொழில், ரெண்டாவது திருமணம் செய்தது என் மனைவியை. இந்த ரெண்டில் ஒன்றை எதை விவாகரத்து எடுக்கணும் என்று சொன்னால் மனைவியை எடுத்துக்கிறேன். ஏன்னா அது எனக்கு நீதிபதி தொழில் என்ற உயிர் மூச்சு. அது என்னோட பிறந்தது, வளர்ந்தது, வாழ்ந்தது. இறுதியாக நீங்கள் பார்த்திருப்பீங்க, எனக்கு தரல, அதை நான் சொல்லி அதை விரும்பல, அவங்க தரல. ப்ரொமோஷன் உண்டு, அது அது தலை டெஸ்டினி என்றாங்க, தலைவிதி என்றாங்க. நடப்பவை நல்லதாக இருக்கட்டும். அது பகவத்கீதை தான் எனக்கு ஞாபகம் வரும். ஞாபகம் வரும், ஆனால் அமல்படுத்துவதில்லை. எது நடந்ததோ அது சரியாகவே நடந்தது, எது நடக்கின்றதோ சரியாகவே நடக்கும் என்று ஒரு ஆரம்பிச்சு விட்டேன் நான் என்ற கூட்டாளிக்கு. இப்ப எது நடந்ததோ சரியாக நடந்தது. அது அது தமிழ் பிள்ளை, அதை மாற்றணும். எது நடந்ததோ விதிப்படி நடந்தது, எது நடக்கின்றதோ அது விதிப்படி நடக்கும். அதுதான் அந்த விதி என்றது டெஸ்டினி. அது எங்களாக்க மாற்றியதை சரியாக நடப்ப. நான் இன்றைக்கு எங்களை சரம் செத்து போய் கிடக்க அது சரியாக நடந்தது சொல்ல முடியுமா? அது எது நடந்ததோ முள்ளிவாய்க்காலில் அது சரியாக நடந்ததுன்னு சொல்ல முடியுமா? அது விதிப்படி நடந்தது என்ற ஒரு வசனம் அதில் வருகிறது. அதை மாதிரி நாங்கள் பேசுகிறோம். நீங்களும் இதை பின்பற்றுங்கள். இறுக்கமாக ஆசிரியர் தொழிலை கொடுக்கும்போது நகைச்சுவை ரசங்களோட போகணும். இல்லாட்டி போரிங்கா இருக்கு. இந்த டீச்சர் இப்போ முடிச்சுட்டு போவான்னு இப்போ கொஞ்சம் இழுத்தடிச்சிட்டு போனால் தான் அவங்களுக்கு ஒரு